பலூன் பரேடு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு
நியூயார்க்கில் நம்ம இப்போ பீஸா சாப்பிட்லாம் வாங்க. எவ்வளோ வெரைட்டிஸான பீஸா இருக்குன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சீஸு, டொமேட்டோ சீஸ், இது பன்னீர், I think chicken.
அப்புறம் அப்படியே நெக்ஸ்ட் அங்கிட்டலாம் வந்து பீஃபு அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயும் போல் என்ன சொல்கிறது, டொமேட்டோ சீஸ், ஸ்பினாச் இதெல்லாம் இருந்துச்சு. சரி குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட வீடியோ எடுத்துக்கலாம்னு சொன்னோன்னே அழகாக போஸ்ட் கொடுத்துட்டு ஹாப்பி thanks giving அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கேப்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஊரில் தெருவுக்கு ஒரு வடை கடை, டீ கடை இருக்கும். ஆனால் இங்கே நியூயார்க்கில் தெரு தெருவில் எங்கே போய் சுற்றினாலும் கிடைக்காதுங்க. பீஸா கடை தான் தெரு தெருவுக்கு இருக்குது. எல்லாரும் வாங்கி சாப்பிட்டுட்டு தாங்க போய்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வேறு வழியே இல்லை. எங்கே நம்ம போய் டீ கடையை தேட முடியுமா? வடை ஒரு சூடாக வடை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சூடாக நம்மளுக்கு பீஸா தாங்க கிடச்சிச்சு. ஓகே, கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தாங்க நாங்களும் வந்து ஆர்டர் பண்ணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த சைடு பார்த்தா மேக்கிங் ப்ராசஸ் போய்க்கிட்டே இருந்துச்சு. ஓகே, நானும் எல்லாத்தையும் வந்து பார்த்து சூப்பராக ஷூட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அழகாக அவர் பண்ணுறாங்க. பண்ணிட்டு உள்ளேருந்து எப்படி எடுக்கிறாங்க பாருங்க. அங்கே ஜஸ்ட்டு ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி, அதுவும் எல்லாமே வந்து லார்ஜ் சைஸ் தாங்க பீஸா. ஏன்னா ஸ்லைஸ் வைஸ் தான் கொடுக்குறாங்க இங்கே. அவங்களுக்கு ஒரு ஸ்லைஸ் ரெண்டு ஸ்லைஸ் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ அதனால் வந்து ரொம்ப பெருசாக அங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கங்க. ஒரு சைடு இங்கிட்டு பார்த்தா ஒரு சைடு பார்த்தா சேல் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனால் என்னடா இவ்வளோ பெருசாக மாவு வந்து இவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி தான் நானும் பார்த்தேன். அழகாக எல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறது சூப்பராக வந்து போட்டுட்டு, இது என்ன கெச்சப் தாங்க, இது டொமேட்டோ என்ன சொல்கிறது சாஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, போட்டு அழகாக கோலம் போட்டுட்ருக்காரு. கோலத்தெல்லாம் போட்டுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுவார்னு பார்த்தா சீஸுங்க. அவர் பேசாமல் சால்ட்டாக எடுத்து தூவி விளையாண்டுட்ருக்காரு. இது என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒரு கரெக்டாக ஒரு பிளேஸ் விடாமல் எவ்வளோ அழகாக அவர் போடுறாருன்னு பாருங்களேன். சூப்பராக போட்டாங்கங்க. என்னது கொஞ்சம் கூட கஞ்சத்தனம் இல்லாமல் ஏதோ அள்ளி தூவிக்கிட்டு இருந்தார். நல்லா தூவி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறது, இது நான்வெஜ் பீஸா அப்படின்றனால சிக்கன் பீசஸ் மாதிரி வச்சிட்டு இருந்தாங்க. வச்சு அந்த பேக்கிங்குள்ளே வந்து வச்சிடுறாங்க. இது அதை தவிரவே இங்கே எவ்வளோ இருக்குது. ஆனால் இது அவ்வளவும் சேல்ஸ் ஆயிரும் போலங்க. அவ்வளோ என்ன சொல்கிறது போட்டுகிட்டே இருக்காங்க. இங்கிட்ட ஒருத்தர் பில் போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அவ்வளோ ரஷ்ஷு. ஓகே, நாங்களும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.